Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, BE STRONG, நீ திடன்கொள் என்கிற இந்த தொகுப்புகளின் மூலமாக தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறேன். அந்தந்த நாளிலே நாம் எப்படியாக திடன் கொள்வது, எதில் திடன் கொள்ளப்பட வேண்டும் என்கிறதை தேவன் அதை நமக்கு வழி காண்பித்து அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த புதிய வருஷத்திலும் கூட தேவனாகிய கர்த்தர் நீங்கள் செய்வதை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண அவர் உண்மை உள்ளவர். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாய் விரும்புவது என்ன? ஒரு காரியத்தை நாம் செய்யும் பொழுது அல்லது அதை நடப்பிக்கும் பொழுது அவைகள் எல்லாம் நடந்தேறி முடிக்கப்பட வேண்டும் அல்லது வாய்க்கப்பட வேண்டும் என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் யோசிப்போம். தெய்வ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் கையிடுகிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ண அவர் உண்மை உள்ளவர். ஆனால் அவர் வாய்க்க பண்ண வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு, நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு. வேதத்தில் நாம் எடுத்துக்கொள்வோமானால் சங்கீதத்தின் புஸ்தகத்திலே ஒன்றாம் சங்கீதம் இரண்டு மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆம் தெய்வ பிள்ளைகளே, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்கிறதை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று சொல்லும் பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கக்கூடிய தெய்வ மனுஷன். இன்றைக்கு அநேகர் பல காரியங்களிலே பிரியப்படுவது உண்டு. உலகத்தின் காரியங்களிலே பிரியப்பட்டு அதன் பின்பாக ஓடுகிறவர்கள் அநேகர் உண்டு. ஆனால் தேவன் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்ன? இந்த வேதத்தின் மேல் நீ பிரியமாய் இருக்க வேண்டும். ஏன் இந்த வேதத்தின் மேல்? இந்த வேதத்தில் பல ஆலோசனைகளை கர்த்தர் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். அது ஒருவேளை உடைய படிப்பின் காரியங்களா இருக்கலாம், உடைய வேலையின் காரியங்களா இருக்கலாம், ஒருவேளை மற்றவர்களிடத்திலே பேசக்கூடிய காரியங்களிலே வேண்டிய அறிவுரைகளா இருக்கலாம், மற்றவர்களோடு கூட அன்பு செலுத்த வேண்டிய காரியங்களா இருக்கலாம், உங்களுடைய பிசினஸா இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் தாய் தகப்பனுக்கு கனம் செய்கிற காரியங்களா இருக்கலாம், சகோதரரிடத்தில் பழகுகிற காரியமா இருக்கலாம், மற்ற இச்சிக்கிறவோ அசுத்த காரியங்களிலோ அதை விட்டு விலகுகிற அறிவுரைகளா இருக்கலாம். எல்லாவற்றையும் தேவன் இந்த வேதத்தின் மூலமாய் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். வேதம் அழகாய் எழுதப்பட்டு இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் குறைவற்றதும் ஆத்துமாவை அது உயிர்ப்பிக்க கூடியதுமாய் இருக்கிறது. அதை தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன், தியானமாயிருக்கிற மனுஷன், he who meditates, he will be a blessed person. தியானிக்கிறதான மனுஷன் அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷனாக, அவன் ஆசீர்வதிக்கப்படுகிற மனுஷனாக, பாக்கியவானாக தேவன் அவனை எடுத்து நிறுத்துகிறார். அங்கேதான் வசனம் சொல்லுகிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஏன்? ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனை. ஏன்? கர்த்தர் அவனை நடத்துகிற விதம், கர்த்தர் அவனோடு கூட இருந்து செய்கிற காரியங்கள். அதை தான் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான். அவன் செய்த காரியங்கள் எல்லாம் வாய்த்தது. அவன் செய்தவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் அவனோடு கூட தங்கியிருந்தார். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வேதத்தில் நீங்கள் பிரியமாய் இருக்க உங்களை அர்ப்பணிப்பீர்களானால், இந்த வருஷத்துல இந்த வருஷத்தினுடைய துவக்கத்துல வந்திருக்கிறோம், நல்ல தீர்மானங்களை எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன், இந்த வார்த்தையை நான் நேசிக்கிறேன், இந்த வார்த்தையில நான் பிரியப்படுகிறேன், இந்த வார்த்தையை நான் பற்றி கொள்ளுகிறேன், இந்த வார்த்தையை நான் ஆண்டவரே வாழ நினைக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பாருங்க. தேவ பிள்ளையே, நீங்கள் செய்கிற காரியங்களை கர்த்தர் நிச்சயமாய் வாய்க்க பண்ணுவார். ஏன் தெரியுமா? அந்த வார்த்தையில் உயிர் இருக்கிறது, அந்த வசனத்தில் ஜீவன் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கிறது. அந்த வார்த்தை எந்த மனுஷனையும் உயிர்ப்பிக்கும். எந்த மனுஷன் அந்த வார்த்தையை கை கொள்ளுகிறானோ, அது அவன் வாயிலிருந்து புறப்படும் பொழுது, அதன்படி அவன் நடக்கும் பொழுது, அவன் செய்கிற காரியங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் அவன் வாழ்க்கையிலே வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். இந்த வேதத்தை நேசித்து சுவாசித்து பற்றி கொள்ள உடைய வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ண அவர் போதுமானவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணலாமா?
கண்களை மூடி, நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட கேட்டுக்கொண்டு இருக்கிற உடைய ஜனங்களுக்காய் ஜெபிக்கிறோம். உடைய வாழ்க்கையில் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நேசித்து அதை பற்றி கொள்ள, அதன் பின்பாக தொடர்ந்து காணப்பட உடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னீரே. இந்த வேதத்தின்படி நடக்கிறதான மனிதர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்கிற காரியங்களை என் தேவநீர் வாய்க்க பண்ணுவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த நாளிலும் நல்ல ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரே, இந்த வருஷத்தில் வேதத்தை நான் சிஸ்டமேட்டிக்காக படிக்க நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என்னால் முடிஞ்ச அதிகாரங்களை மீண்டும் மீண்டும் படிக்க ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வார்த்தையின்படி நடக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வார்த்தையின்படி செய்ய என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க. நீங்கள் செய்கிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். God bless you.